வணக்கம் சார், என்னோடய பேர் திருமால், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் படிச்சுட்டு முப்பது வருஷம் ஆகியும் தனியார் ஸ்கூலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம தளபதி ஆட்சியில் உதயநிதி ஐயா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர்களை பதிவு மூப்பு அடிப்படையில் எங்களுக்கு வேலை கொடுத்தா மிக சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா எங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடும். காரணம் என்னென்னா, நாங்கள் படித்த படிப்புக்கும் தனியார் ஸ்கூலில் செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத செஞ்சிகிட்ருக்கோம். ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. படிச்சுட்டு முப்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வேலை கிடைக்கல. இங்கே பாருங்கள், எத்தனை சகோதரர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வயசுலாம் ஒரு சிலருக்கு ஆயிடுச்சு. இனிமேல் அவங்களுக்கு ஜாப் கிடச்சி என்ன ஒரு யூஸ் சொல்லுங்கள். அதனால் தளபதி அரசை வேண்டி கேட்டு கேட்டுக்கிறது என்னென்னா, எங்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர்களை நியமிக்கணும். இது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, எத்தனையோ சகோதரிகள் அங்கே பாருங்கள், எத்தனையோ சகோதரிகள் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. குடும்ப பாரம் சா தாங்க முடியாத, குடும்ப சூழ்நிலைகளை தூக்க முடியாத, தனியார் ஸ்கூலில் வெறும் ஐயாயிரமோ ஆறாயிரமோ வாங்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் நாங்கள் எப்படி தான் எங்கள் குடும்பத்தை ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது, எப்படி தான் நாங்கள் வளர்ச்சி அடையிறது, எங்கள் பிள்ளைங்களை எப்படி தான் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர்றது? எனவே தமிழக அரசு, தளபதி அரசு எங்களுடைய கோரிக்கைக்கு மிக பண்ணி கவனமாக செவிசாய்க்கணும், கருணை உள்ளத்தோடு செவிசாய்க்கணும். எங்களுக்கு மிக விரைவிலேயே பதிவு மூப்பு அடிப்படையில் உட உடற்கல்வி ஆசிரியர்களை பணியமர்த்தணும்னு உங்களை உங்களுடைய செய்தியின் செய்தி தொ தொலைக்காட்சியின் சார்பாக தமிழக அரசை, தளபதியை, உதயநிதி ஐயாவை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மாநில அளவில் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் தான். ஸோ எங்களை கூப்பிட்டு கருணை உள்ளத்தோடு இந்த தமிழக அரசு கூப்பிட்டு பேசலைன்னா அடுத்த கட்ட போராட்டமாக மிக பெரிய போராட்டமாக வெடிக்கும். தமிழக தமிழகம் முழுவதில் இருந்தும் சுமார் பத்தாயிரம் பேரை சென்னையை நோக்கி நாங்கள் வருவோம். சென்னையை நோக்கி பத்தாயிரம் பேர் ஒன்று ஒன்று சேருவோம். தலைமை செயலகத்தை முற்றுகையிடுவோம். இன்னும் மாவட்ட அளவில் தமிழக அரசு துறை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த துறை சார்ந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நாங்கள் முற்றுகையிடுவோம். எனவே தமிழக அரசு இதற்கெல்லாம் இடம் கொடுக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்கள் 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 மீது கருணை உள்ளத்தோடு பரிசீலித்து எங்களுக்கு அரசு உடற்கல்வி ஆசிரியர் என்ற பொறுப்பை மிக விரைவிலேயே வழங்கும்னு நம்பிக்கையோடு இருக்கோம்.
என்னோட பேர் செந்தமிழ் செல்வி. அ- அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக உடற்கல்வி ஆசிரியருக்கு படித்து முடிச்சுட்டு இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் குறைந்தபட்ச குறைந்த சம்பளத்தில் வேலையில் இருந்துகிட்ருக்கேன். கடன் வாங்கி தான் நாங்கள் இந்த படிப்பையே தொடர்ந்தோம். ஆனால் இன்னமும் அந்த கடனை கூட அடைக்கிற அளவுக்கு எங்களுக்கு சம்பளம் கூட கிடைக்கல. ஏன் இந்த கவர்மெண்ட்டு எங்களை இந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தையே எடுத்துக்கவே இல்லை. இந்த ஆசிரியர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கூட அவங்க நினைக்கவே இல்லை. நாங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பதிவு மூப்பு அடிப்படையில் தான் உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக இந்த உடற்கல்வி ஆசிரியர்கள்ங்கிற ஒரு டாப்பிக்கே கவர்மெண்ட்டு எடுக்கவே இல்லை. எழுநூறு குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர்னு சொல்கிறாங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? கிட்டத்தட்ட இருபதாயிரம் போஸ்ட் இருக்குது. நாங்கள் படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இந்த விடியல் ஆட்சி என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் வாழ்க்கையிலையும் ஒரு விடியலை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிற கனவோடு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுடைய கனவை இந்த விடியல் ஆட்சி நிச்சயமாக நிறைவேற்றுங்கிற நம்பிக்கையில் இங்கே உட்கார்ந்துருக்கோம். ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே, எங்களுடைய கருத்தை தயவு செஞ்சு கவனத்தில் எடுத்துக்குங்க. எங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மேம்படுத்துங்க. இருநூத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்ற முறையில் பணி நியமனம் செய்யுங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் உயர்த்தி தாங்க ஐயா. உங்கள்கிட்ட இதுதாங்க ஐயா நாங்கள் எல்லாரும் இங்கே உட்காந்து கேட்டுக்கிறோம் ஐயா. எங்களுடைய கருத்தை கொஞ்சம் கரு கருத்தை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் ஐயா. தொடக்கப்பள்ளி முதலே நீங்கள் வந்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யலாம். கிட்ட இப்போ வந்து க மேல்நிலை பள்ளியில் மட்டும்தான் நீங்கள் ஆசிரியர்கள் உடற்கல்வி ஆசிரியர்கள் போட்டிருக்கிறீங்க. ஆனால் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இப்படி எல்லா பணியிடங்களுக்கும் நீங்கள் எங்கள் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மாணவர்களுடைய ஒழுக்கத்தையும் பண்பையும் கண்டிப்பாக நிலைநாட்டுவோம். எங்கள் தம்பி இளையராஜா ஆசிரியர் அவர்கள் சொன்ன மாதிரி ஒலிம்பிக் மொத ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போய் நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து தருவோங்கிற நம்பிக்கையோடு போராடுறோம் ஐயா. நன்றிங்க ஐயா.